அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 8வது இறை வார்த்தை. முதற்கண் உங்கள் அனைவருக்காகவும் நான் இயேசு கிறிஸ்து வழியாய் என் கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன். ஏனெனில் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை உலகம் முழுவதிலும் தெரிந்திருக்கிறது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிற இனத்தவருக்கு அறிவிக்கும் கருவியாக ஆண்டவர் இயேசுவால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஒரு ஒப்பற்ற பாத்திரம் இந்த பவுல் என்று திருத்தூதர் பணிகள் நூல் 9ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு பிற இனத்தவருக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் கருவியாக தெரிந்து கொள்ளப்பட்ட புனித பவுல் இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் அறிவித்த நற்செய்தியை கேட்டு ரோமை நகர மக்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு உரிய மக்களாக வாழ்வதை குறித்து புனித பவுல் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் அறிவித்த நற்செய்தியை கேட்டு ரோமை நகர மக்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு உரிய மக்களாக வாழ்வது நான் அறிவித்த நற்செய்தியால் அல்ல, மாறாக கடவுளுடைய இரக்கத்தால், கடவுளுடைய தயவால், கடவுளுடைய அருளால் என்பதை உணர்ந்த புனித பவுல் இங்கு கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வரை உள்ள இறை வார்த்தைகளில் இவ்வாறு சொல்லுவார். நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினார், ஆனால் கடவுளே விளையச் செய்தார். நடுகிறவருக்கும் பெருமை இல்லை, நீர் பாய்ச்சுபவருக்கும் பெருமை இல்லை, விளையச் செய்யும் கடவுளுக்கே பெருமை என்று சொல்லி தான் விதைத்த விதையாலோ அல்லது அப்போலோ நீர் பாய்ச்சியதாலோ அந்த விதை விளைச்சலை காணவில்லை, மாறாக அந்த விதை விளைச்சலை கண்டது என்று சொன்னால் அது கடவுளுடைய பூரண கிருபையால், தயவால், அருளால், இரக்கத்தால் என்று உணர்ந்த பவுல் இங்கு கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் அறிவித்த நற்செய்தியை கேட்டு ரோமை நகர மக்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு உரிய மக்களாக வாழ்வது நான் விரும்பியதால் அல்ல, நான் அறிவித்த நற்செய்தியால் அல்ல, மாறாக கடவுளுடைய இரக்கத்தாலே இது ஆனது என்று உணர்ந்த பவுல் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 9ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார். மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது என்று சொல்லுவார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, தான் அறிவித்த நற்செய்தியை கேட்டு ரோமை நகர மக்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு உரிய மக்களாக வாழ்வது தான் அறிவித்த நற்செய்தியால் அல்ல, தன்னுடைய உழைப்பினால் அல்ல, தான் விரும்பியதால் அல்ல, மாறாக கடவுள் இரக்கத்தாலே, கடவுள் அருள் கூர்ந்ததாலே, கடவுள் கிருபை பாராட்டினதாலே தான் ரோமை நகர மக்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை கேட்டு இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவுக்குரிய மக்களாக வாழ்கிறார்கள் என்பதை உணர்ந்த பவுல் இங்கு கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். ஊழியர்கள் எவ்வாறு தங்கள் ஊழிய பாதையில் செயல்பட வேண்டும் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். இன்று இறை பணியை செய்கிற ஊழியர்கள் தங்களுடைய இறை பணியை நிமித்தம் மக்கள் நன்மை பெறுகிற போது அதை குறித்து கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு சொல்ல விரும்புகிறார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தையில் இயேசு தன் சீடர்களை பார்த்து இவ்வாறு சொல்லுவார்: உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையை தான் செய்தோம் என்று சொல்லி உங்களையே தாழ்த்தி ஊழியத்தை செய்யுங்கள் என்று ஆண்டவர் இயேசு அங்கு சொல்லுவார். ஊழியர்கள் தங்கள் ஊழிய பாதையில் எத்துணை தாழ்ச்சியோடு செயல்பட வேண்டும், எத்துணை தாழ்ச்சி மிக்க உள்ளத்தோடு செயல்பட வேண்டும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவருடைய பணியை செய்கிற நாமும் நம்முடைய பணி நிமித்தம் அங்கு மக்கள் நன்மை பெறுகிற போது அதற்காக கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நம்முடைய பணியினால் மக்கள் நன்மை பெறவில்லை, நம்முடைய இறை பணியினால் மக்களுக்கு அங்கு நன்மை விளையவில்லை, மாறாக கடவுள் இரக்கத்தாலே, கடவுள் அருள் பொழிந்ததாலே, கடவுள் தயவு பாராட்டினதாலே அங்கு நன்மை விளைந்தது என்பதை உணர்ந்து நாம் ஒவ்வொருவருமே கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறை பணியை செய்கிற நாம் எத்தனை தாழ்ச்சி மிக்க உள்ளத்தோடு நாம் செயல்பட வேண்டும், எத்தனை தாழ்ச்சியான உள்ளத்தோடு நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எனவே இறை பணியை செய்கிற நாம் பவுலை போல் நம்மையே தாழ்த்தி இறை பணியை செய்வோம். அப்பொழுது கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய இறை பணியை செய்கிற ஊழியர்கள் எவ்வாறு இந்த உலகில் செயல்பட வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே, அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு இறை பணியை செய்கிற ஊழியர்களாகிய நாங்கள் புனித பவுலை போல் எங்களையே தாழ்த்தி இந்த உலகில் நாங்கள் பணி செய்கிற போது எங்கள் ஊழியத்தையும் ஆசீர்வதித்து எங்களையும் ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்டு இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு உரிய மக்களாக வாழ்கிற ஒவ்வொரு மக்களையும் அப்பா இந்த உலகிலும் தேவரீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு அந்த நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் இந்த உலகில் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்கிற போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை, அவர்கள் குடும்பங்களை விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த நாளில் ஒவ்வொரு குடும்பத்தின் தேவையையும் தேவரீர் நிறைவாக, நிறைவாக, நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியில் திளைத்திருக்கும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.